திருப்பூர் மாவட்டம் உடுமலை பிரசன்ன விநாயகர் கோவிலில் தமிழ் புத்தாண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விநாயகருக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். உடுமலை அகிலாண்டேஸ்வரி சமேத சோழீஸ்வரர் கோயில் மண்டல பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டையொட்டி சோழீஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். உடுமலை ரத்தினாம்பிகை உடனுறை ரத்தினலிங்கேஸ்வரர் கோயிலில் பழங்கள் அலங்காரத்தில் ரத்தினலிங்கேஸ்வரர் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கேரளாவில் மலையாள மாதமான மேட மாதம் துவங்கியதை அடுத்து திருச்சியில் வசிக்கும் மலையாள மக்கள் தங்கள் வீடுகளில் மா, பலா, வாழை உட்பட கனி வகைகள், காய்கறிகள், பொன் நகைகள், நாணயங்கள் வைத்து வழிபட்டனர். கோயில்களில் விஷுக்கனி தரிசனம் செய்தனர். கண்டோன்மெண்ட் ஐயப்பன் கோயில் மற்றும் மணப்பாறை கிருஷ்ணர் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று சாமி தரிசனம் செய்தனர். செல்வம் செழிக்க வேண்டி வீட்டில் உள்ள பெரியவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு காசுகளை கை நீட்டமாக வழங்குவர். அதேபோல் கோயில்களில் அர்ச்சகர்கள் கை நீட்டம் வழங்கினர். சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் நிர்வாகத்திற்கு பாத்தியப்பட்ட மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோயிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. விழாவையொட்டி ஆனந்தவல்லி அம்மன் சோமநாதர் பிரியாவிடையுடன் சர்வ அலங்காரங்களுடன் கொடிமண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து கொடிமரத்திற்கு அர்ச்சகர்கள் பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் செய்து கொடியேற்றம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் விழா நாட்களில் சுவாமி பல்வேறு வாகனங்களில் மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பின்னர் வீதி உலா நடைபெறும்.